இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம்ம அனைவரின் மீதும் உண்டாவதாக. போர் தொடங்கி 237 நாளையும் கடந்து போய் கொண்டிருக்கு. இன்று என்ன செய்திகள் எல்லாம் வெளியே வந்திருக்குது மிக முக்கியமாக பார்க்கலாம். முதல்ல இன்னைக்கு வந்து அல் ஜசீரா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு ட்ரோன் ஷாட் காமிச்சிருக்காங்க. அதாவது வந்து ரஃபா பகுதியில தாக்குதல் நடந்துட்டு இருக்குல்ல 3 நாட்களாக, முக்கியமாக வந்து ஏவுகணை விழுந்து அங்க இருக்கக்கூடிய கூடாரங்கள்லாம் எரிஞ்சு அங்கிருந்தவங்களா இறந்தாங்கன்னு நம்ம பார்த்தோம். அதனுடைய பிக்சர் காமிச்சு இப்படிதான் வந்து அது பாதிக்கப்பட்டிருக்குன்னு காட்டுறாங்க. அங்கங்க கருப்பு கருப்பா ஏதோ இருக்குது. அதாவது வந்து ட்ரோன்ல காட்டுறதுனால நமக்கு எப்படி தெரியுதுன்னா, ஏதோ எரிஞ்செரிஞ்சு தீயில வந்து கருகி கருகி இருக்குது. அந்த மாதிரிதான் அங்க இருக்கக்கூடிய கூடாரங்கள் ஒரு பகுதியில சேதமடைஞ்சிருக்கு. அங்கதான் வந்து மக்கள்லாம் வந்து தலையில்லாம இருந்தாங்க, உறுப்பெல்லாம் வந்து செதறி கிடந்தாங்க, உடல் பாகமெல்லாம் எரிஞ்சிருந்துச்சு. அவ்வளோ பெரிய அநியாயம் நடந்த இடம் இப்போது அப்படி காட்சி அளிக்குது. இதற்கு இன்னைக்கு வந்து ஐநா வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. நம்ம நேத்தே சொன்னோம், புட்ரஸ் அவர்கள் வந்து எங்களுக்கு வருத்தமா இருக்கு, இதை வந்து தடுக்கிறதுக்கெல்லாம் யாருமே இல்லையா அப்படிங்கிற மாதிரியான கேள்வியெல்லாம் வந்து புட்ரஸ் அவர்கள் எழுப்பியிருந்தாங்க. ஐநாவுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய புட்ரஸ் அவர்கள் இன்னைக்கு வந்து பார்த்தா அங்கிருந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. கண்டனம் தெரிவிச்சது மட்டும் இல்லாம பொருளாதார தடையை கொண்டு வரலாம் இஸ்ரேல் மேல அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தை இப்போது ஐநாவே முன் வச்சிருக்காங்க. உண்மையாலுமே இதெல்லாம் ஒரு ஆச்சரியமான விஷயம்தான். நம்ம வந்து இல்லைன்னு சொல்லவே முடியாது. அவர்கள் வந்து ஆக்ஷன் எடுக்கணும், ஆனா ஆக்ஷன் எடுக்கல. அதே மாதிரிதான் ரஷ்யா மேலேயும் வந்து இவங்க ஆக்ஷன் எடுத்தாங்கன்னா பெருசா எந்த ஆக்ஷன் எடுக்கல, இருந்தாலும் பொருளாதார தடை அதெல்லாம் கொண்டு வந்தாங்க. அதுக்கு அவங்க கட்டுப்பட்டாங்களோ இல்லையோ, இன்னுமே வந்து தொடர்ந்து வந்து ரஷ்யா உக்ரைன்ல போர் நடந்து கொண்டுதான் இருக்கு. இங்க வந்து பார்க்கும்போது அமெரிக்காவே பக்கபலமாக இருந்துட்டு இருக்கு. எப்படி ரஷ்யா மேல எது கொண்டு வந்தாலும் செல்லுபடி ஆகாத அளவுக்கு, எப்படி ரஷ்யாட்ட வீட்டோ அதிகாரம் இருந்துச்சோ, சைனாட்ட வீட்டோ அதிகாரம் இருந்துச்சோ, அதே மாதிரி அமெரிக்காட்டையும் வீட்டோ அதிகாரம் இருக்கிறனால இஸ்ரேலுக்கு ஆதரவாக வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி அவங்க எல்லாமே ரத்து செய்து கொண்டுதான் இருக்கிறாங்க. இஸ்ரேலுக்கு ஆதரவாக தான் என்ன பாலஸ்தீனத்துக்கும் சுதந்திரத்தை கொடுக்காம தடுத்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் ஐநாவே முன் வந்து இந்த மாதிரி பொருளாதார தடையை அவர்கள் மேல கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்றதும், ஐசிசி வந்து நாங்க பாத்துக்கிறோம் இவர்களை, இதுக்கு நான் ஏதாவது ஒரு ஆக்ஷன் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா இருக்கு. இன்னைக்கு ஐசிசி சொல்லியிருக்காங்க, இந்த தாக்குதலை வந்து நிறுத்துறதுக்கான ஏதாவது ஒரு வேலையை நாங்க செய்யறோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. அதாவது ரஃபால தாக்குதல் நிறுத்துங்கன்ட்டாங்க. நிறுத்துங்கன்னு சொல்லியிருந்தா இவங்க நிறுத்தாம செஞ்சுட்டு இருக்காங்கன்னு நமக்கு தெரியும். அது சம்பந்தமாக நாங்க ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து நாங்க வந்து இன்னும் வந்து மேற்கட்ட முடிவுகளை எடுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஐசிசிஎம் வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு பக்கம் வந்து ஐநாவும் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து எவ்வளவு பெரிய மாற்றத்தை கொடுக்கும் நமக்கு தெரியாது. அமெரிக்கா இருக்கிற வரையும் இருந்தாலும் இந்த அளவுக்காவது வந்து இவர்கள் வந்து அவர்களெல்லாம் எதிர்த்து வாயை திறக்கிறாங்க, கண்டனம் தெரிவிக்கிறாங்க அப்படிங்கிறது வரலாறுலயே இல்லாத ஒரு விஷயமாகத்தான் இருந்துட்டு இருக்கு. இதெல்லாம் முதல் முறை நடக்குதுன்னா காரணம் அங்க 35,000 மக்களுக்கு மேல இறந்துட்டாங்க. 35,000 அப்படிங்கிறத நம்ம எண்ணிக்கையில சொல்லிட்டு இருக்கிறதுனால நமக்கு வந்து ஒரு ஆய்வுல சொல்றாங்க, அங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்திலையும் கண்டிப்பா ஒருத்தவங்களாக இறந்திருப்பாங்க. அதனால அங்க யாருக்குமே நிம்மதி இருக்காது, யார் முகத்திலயுமே கொஞ்சம் கூட சந்தோஷம் இருக்காது. நல்ல வேளை நம்மளா தப்பிச்சிட்டோம் அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்காதம்மா. அந்த அளவுக்கு ஒவ்வொரு குடும்பத்திலையும் குறைந்தது ஒரு நபர்ல இருந்து அதிகமானவர்கள் இறந்திருப்பாங்க. எல்லாருமே கடுமையான மன அழுத்தத்திலும் தாங்க முடியாத சோதனையிலும் தான் அங்க இருந்துட்டு இருக்காங்க. நம்ம 35,000 பேரை இறந்தவங்களுடைய உறவுகளை பத்தி நம்ம நினைச்சு பார்த்தோம்னா அவங்க நிலைமை ரொம்பவே கஷ்டமா இருக்கு. இது எல்லாத்துக்கு மேல மீதம் இருக்கக்கூடியவங்க 80,000 பேர் என்ன பண்ணிருக்காங்க, அடிபட்டு இருக்காங்க. அடிபட்டிருக்குன்னா சும்மா ஒரு சின்ன காயம்லாம் கிடையாது, கை கால்கள் போயிருக்காங்க. நிரந்தரமாக ஹாஸ்பிட்டல்ல இருக்க வேண்டிய நிலைமை இருக்கு. அவர்களுக்கு அங்க ட்ரீட்மெண்ட் கிடைக்காம இருக்கு. பல்வேறு கஷ்டங்களை அவங்க அனுபவித்துட்டு இருக்காங்க. நோவாளியாக இருக்கக்கூடிய அவர்களை பார்த்துக்கக்கூடிய நிலைமை கூட அங்க மீதம் இருக்கவங்களுக்கு இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா இவர்களுக்கும் சாப்பாடு இல்லை, பாதுகாப்பு இல்லை, எதுவுமே இல்லை. குடும்பத்துல இருந்து இறந்தவங்க இருக்காங்க. பத்தாவதுக்கு இன்னொருத்தவங்க ரொம்ப முடியாம இருக்காங்கன்னா அவங்களால எப்படி சமாளிக்க முடியும் அப்படிங்கறத கூட நம்ம யோசிச்சு பார்க்க முடியாது. சும்மா எண்ணிக்கையில நம்ம கடந்து வந்துடலாம். அந்த வழியெல்லாம் நம்ம வாழ்க்கையில கூட பாத்துராத ஒரு வழி. அதெல்லாம் நம்ம கேட்கும் போதே அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இருந்தாவே பைத்தியமே பிடிச்சிரும்னு சொல்லலாம். அப்படியான மன அழுத்தம் நிறைந்த வாழ்க்கையை அங்க காசா மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்காங்க. அதுலதான் சிலர் வந்து கோவத்துல என்ன சொல்றாங்கன்னா, ஹமாஸும் என்ன பண்ணலாம், அங்க இருக்கக்கூடிய பொதுமக்களையும் இதே மாதிரி பண்ணுங்க இஸ்ரேல்ல அப்படிங்கிறாங்க. அது வந்து நமக்கு மார்க்கத்துல அனுமதிக்கப்படாத ஒரு விஷயமாக இருக்கு. அப்படி பொதுமக்களை செய்யும் போது விஷயம் முடியாது, இன்னும் பிரச்சனைகள் வந்து வேற விதமாக அதிகரித்து கொண்டுதான் போகும். ஜனநாயக ரீதியாகத்தான் நிச்சயமாக அவர்களும் போராடி ஆகணும், நாமளும் ஆதரவு தெரிவிக்கணுமோ தவிர வேற எந்த ஒரு விஷயமும் இதற்கு வந்து தீர்வு கிடையாது. யூதர்களை மிஞ்சக்கூடிய அளவுக்கு அநியாயக்காரர்கள், கொடுமைக்காரர்கள் இந்த உலகத்திலேயே கிடையாதுன்னு தான் சொல்லணும். அத்தனை கொடுமையும் அவர்கள் பண்ணி கொண்டிருக்காங்க. இன்னைக்கு வந்து சீனாவுடைய அதிபர் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, எல்லா நாடுகளுக்குமே, முக்கியமாக அரபு நாடுகளுக்கு, இஸ்லாமிய நாடுகளுக்கு எல்லாரும் ஒன்றிணைந்து நம்ம செயல்படுவோம், அப்பதான் வந்து பாலஸ்தீனத்தை மீட்டெடுக்க முடியும்னு சொல்லி அழைப்பு கொடுத்திருக்காங்க. இதை தான் இன்னைக்கு பார்த்தா அல் ஜசீரா வந்து பிரேக்கிங் நியூஸா போட்டிருக்காங்க. பல தடவை திரும்ப திரும்ப டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. ஏன்னா வந்து இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயம். எந்த நாடும் இன்னொரு நாட்டுக்காக வந்து வரமாட்டாங்க. ரஷ்யாவாகட்டும் சைனாவாகட்டும் அவர்கள் ரொம்பவே வந்து என்ன பண்றாங்க, பாலஸ்தீனத்துடைய சுதந்திரத்துக்காக முன்னுரிமை கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பெரிதும் கவனிக்கக்கூடிய விஷயமாக இருக்குது. அதுலயும் வந்து அவர் சொன்ன வார்த்தைகள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே புல்லரிக்கக்கூடியதாக இருக்கு. என்ன சொல்றாங்கன்னா, பாலஸ்தீனத்துக்கு நாங்க இருக்கோம், பாலஸ்தீனத்துக்காக எது செய்தாலும் சரி, முஸ்லீம் நாடுகளோ அரபு நாடுகளோ நாங்க உங்களுக்கு துணை நிற்போம், பாலஸ்தீனத்தோட நாங்க கைகோத்து இருக்கிறோம், அவர்களுடைய சுதந்திரத்துக்காக எங்களால முடிஞ்ச அளவுக்கு நாங்க பாடுபடுவோம். இன்னும் வந்து அவர்களை மீட்டெடுப்பதற்காக, அதாவது சுதந்திரம் கிடைத்ததுக்கு பிறகு, போர் நின்னதுக்கு பிறகு அவர்கள் மறுபடியும் பழைய நிலைமைக்கு வரணுமே, அப்படி அவர்கள் பழைய நிலைமைக்கு வருவதற்கு தேவையான எல்லா உதவியும் பங்களிப்பும் எங்கள் புறத்திலிருந்து உங்களுக்கு நிச்சயமாக வந்து சேரும், அவர்களையும் நாங்கள் தலை நிமிர வைப்போம்னு சொல்லி இன்னைக்கு சீனாவுடைய அதிபர் வந்து சொல்லியிருக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அதே நேரத்துல முதல் கட்டமாக நாங்க 3 மில்லியன் US டாலரை வந்து என்ன பண்றோம், UNRWAக்கு வந்து நாங்க கொடுக்குறோம். ஏன்னா அவங்க தான் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, சாப்பாடு அங்க பாலஸ்தீனத்துக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அங்க வேலையில எதுவுமே இல்லை, அங்க இருக்கக்கூடிய எல்லாருமே அகதிகளாக தான் சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆனா இந்த UNRWAக்கு வந்து நாங்க வந்து என்ன பண்றோம்னா 3 மில்லியன் US டாலரை வந்து முதல் கட்டமா கொடுக்குறோம். இன்னும் தொடர்ந்து அதிக அதிகமாக கொடுப்போம். இஸ்லாமிய நாடுகள், இந்த மாதிரி முஸ்லீம் நாடுகள்கிட்ட நாங்க உறவை வைத்துக் கொள்ளணும்னு ஆசைப்படுறோம்.
உங்க கூட நாங்க இருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. வெளியுறவுத்துறை அமைச்சர் இந்த மாதிரியான தகவல் எல்லாம் வந்து சைனால இருந்து கொடுத்திருப்பாங்க. ஆனா அதிபர் கொடுத்திருக்க மாட்டாங்க. இதுதான் முதல் தடவை அதிபரே வந்து வாயை திறந்து சொல்லியிருக்கிறதெல்லாம். இந்த அமெரிக்கா போன்ற மேற்கத்திய நாடுகள் இஸ்லாமிய நாடுகளை முட்டாள்தனமாக அடிமையாக வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. அதே ரஷ்யா, சைனா போன்ற நாடுகள் இவர்களை வந்து உற்ற நண்பர்களாக ஆக்கிக் கொள்ளணும்னு நினைக்கிறாங்க. நிச்சயமாக வந்து முஸ்லீம் நாடுகள், அரபு நாடுகளுக்கெல்லாம் ரஷ்யா மற்றும் சீனா போன்ற உறவுகள் ரொம்ப தேவை. அப்பதான் வந்து அமெரிக்கா, பிரிட்டானியா, இஸ்ரேல் போன்ற நாடுகளை வந்து எதிர்க்கிறதுக்கு அவங்களால முடியும். அதுலயும் அவர் சொல்லியிருக்காரு, இந்த இரு நாட்டு தீர்வு இருக்கு பாருங்க, அது அசைக்க முடியாத தீர்வு, அதை செஞ்சுதான் ஆகணும், அதை கைவிடலாம் முடியாது. இரு நாடுகள் அப்படிங்கிறது வரணும், இஸ்ரேல் தனி பாலஸ்தீனம் தனி அப்படிங்கிறதை கொண்டு வந்துதான் ஆகணும். அந்த தீர்வுல நாங்களும் உறுதியா இருக்கிறோம் அப்படின்ட்டு இருக்காங்க. ஒரு வீட்டோ அதிகாரம் உள்ள நாடு பாலஸ்தீனத்துக்கு பக்கபலமாக இருக்கிறது ரொம்பவே வந்து ஆறுதலான விஷயம். ஏன்னா மற்ற நாடுகளுக்கும் வீட்டோ அதிகாரம் உள்ள நாடுகளுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. அவர்கள் வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்திட்டு அவ்வளவுதான், தீர்மானங்கள் எல்லாமே வந்து ரத்து செய்யப்படும். அப்படி இருக்கும்போது அவர்களே ஆதரவு தெரிவிச்சிட்டாங்கன்னா அது ரொம்பவே பெரும் பக்கபலமாக மாறும். அடுத்து மிக முக்கியமாக பிலடெல்பியா பகுதி, அந்த பகுதியை பத்தி நம்ம அவ்வப்போது பேசிக்கொண்டுதான் இருக்கோம். ஒட்டுமொத்தமாக எஜிப்டு, காசா ரெண்டையும் எடுத்துட்டா அதுக்கு ரெண்டுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய முழு லைன் இருக்கும் பாருங்க, அந்த முழு லைன் தான் வந்து அந்த பிலடெல்பியா பகுதி. அதாவது இந்த நாட்டையும் அந்த நாட்டையும் பிரிக்கக்கூடிய நடுப்பகுதின்னு சொல்லலாம். அது ஒரு எண்டுல இருந்து இன்னொரு எண்டு வரையும் போகும். அதுல ஒரு எண்டுல தான் என்ன இருக்குதுன்னு பார்த்தோம்னா ரஃபா கிராசிங் இருந்துட்டு இருக்கு, கரம் அபுசலீம் கிராசிங் இருந்துட்டு இருக்கு. அதெல்லாம் வந்து எங்க இருக்குதுன்னா ஒரு எண்டுல தான் இருக்கு. ஆனா அதோட வந்து அது முடிய போறது இல்லை. பிலடெல்பியா அப்படிங்கிறது வந்து ஒரு எண்டுல இருந்து அந்த கடற்கரை வரையும் வந்து என்ன பண்ணுதுன்னா போகும். ஒட்டு மொத்தமா அந்த காசாவையும் எஜிப்டையும் பிரிக்கக்கூடிய பகுதி தான் பிலடெல்பியா அப்படின்னு எடுத்துக்கோங்க. அதுல ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. எப்பன்னா 1979ல ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. அந்த பிலடெல்பியா பகுதி இருக்கு பாருங்க, அது 14 கிலோமீட்டர், ஒரு எண்டுல இருந்து இன்னொரு எண்டு வரையும் 14 கிலோமீட்டர். அந்த 14 கிலோமீட்டர் நாங்க என்ன பண்ணோம்னா இஸ்ரேல் தான் வந்து கண்ட்ரோல்ல வச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க. ஆனாலும் அதே சமயத்துல வந்து பார்த்தா அந்த பிலடெல்பியா பகுதியில வந்து 250 எஜிப்ட் ராணுவம் வந்து நிலை கொள்ளும். நிலை கொண்டாலும் சரி, அதுக்கு இந்த பக்கம் இருக்கக்கூடிய அந்த காசா பகுதியோட வந்து இஸ்ரேல் தான் என்ன பண்ணுவாங்க, இஸ்ரேல் தான் வந்து கண்ட்ரோல் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான் வந்து 2005 வரையுமே அவர்களுடைய ஒப்பந்தத்துல இருந்துச்சு. இப்ப இந்த கிராசிங் எதுக்கு அமைக்கப்பட்டுச்சுன்னா, முதல்ல இஸ்ரேல் என்ன பிளான் பண்ணாங்கன்னா, காசாவுக்கு வந்து எஜிப்ட்ல இருந்து எந்த ஒரு ஆயுதமும் தரை வழியாக வரக்கூடாது, அந்த பிலடெல்பியா பகுதியை முற்றிலுமாக நம்ம கைப்பற்றி விடலாம், அந்த பிலடெல்பியா பகுதியை நம்ம முற்றிலுமாக கைப்பற்றி விட்டாவே போதும்னு சொல்லிட்டு அங்க வந்து அந்த ஒப்பந்தத்தை போட்டாங்க. ஆனா அது எதுக்குமே பிரயோஜனம் இல்லாம என்ன பண்ணி வச்சாங்கன்னா, அல்கசாம் படை அண்டர் கிரவுண்ட்ல நிறைய டனல் போட்டாங்க. அதே சமயத்துல 2005க்கு பிற்பாடு, முக்கியமா 2007ல இருந்து பார்த்தாவே அந்த பகுதி யாருடைய கண்ட்ரோலுக்கு வந்துருச்சுன்னா ஹமாஸுடைய கண்ட்ரோல் கிட்டத்தட்ட வந்துருச்சு. காரணம் என்னன்னு பார்த்தா, அப்ப வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, இஸ்ரேல் ராணுவம் காசாக்குள்ளிருந்து வெளியேறி இருப்பாங்க, அவங்க எல்லாம் இஸ்ரேலுக்கு பின்வாங்கியிருப்பாங்க. அதனால என்ன ஆயிடுச்சுன்னா, அது எஜிப்ட் இஸ்ரேலுக்கு மத்தியில இருந்தது அப்படிங்கிறது மாறி எஜிப்டும் காசாவுக்கும் நடுவில் வந்துடும். வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, எஜிப்ட் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, அவங்களுடைய இராணுவத்தை நினைவு வைத்திருந்தாங்கல்ல, அந்த 250 பேர்த்தை கணக்கில்லாமல் பின்வாங்கி கொண்டாங்க. அப்படி வந்து ஒட்டுமொத்தமாக அந்த ஏரியா வந்து 2007க்கு அப்புறம் வந்து அந்த பிலடெல்பியா காசாவுடைய கண்ட்ரோலுக்கு வந்துச்சு. வந்த உடனே இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, நம்ம சொன்ன மாதிரி பங்கராக வந்து போட்டு வச்சிருக்காங்க. இப்போ அந்த பிலடெல்பியா ஏரியாவை தான் அப்பப்போ வந்து கைப்பற்றியதாக சொல்லுவாங்க. அந்த இடத்துல தான் என்ன பண்ணாங்க, கைப்பற்றும் போது தான் எஜிப்டோடு வந்து நடந்த சண்டையில் எஜிப்டை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, அங்கே இருக்கக்கூடிய 2 இராணுவத்தை வந்து சுட்டு கொண்டிருப்பாங்க. இன்னும் அந்த பகுதி முழுமையாக கைப்பற்றப்பட்டுருச்சோ இல்லையோ, ஆனால் அந்த பகுதியை கைப்பற்றினால இனி எதுவுமே நடக்க போகிறதில்ல அப்படிங்கிறது தான் ஐநாவே சொல்லி கொண்டிருக்கக்கூடிய விஷயம். ஏன்னா அவர்கள் வந்து அந்த பிலடெல்பியாவை பிடிச்சிட்டோம்னா எப்படி ரஃபா கிராசிங்லாம் அடைச்சி வச்சு இவங்க வந்து கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்த மாதிரி காட்டுறாங்களோ, அந்த பிலடெல்பியாவை பிடிச்சிட்டாவே ஒட்டு மொத்தமாக சுற்றி வளைச்ச மாதிரி ஆயிரும். ஏன்னா காசாவுடைய எல்லா பகுதியிலையும் யார் இருக்கான்னா இஸ்ரேல் தான் இருந்துட்டு, பாலஸ்தீனத்தை காசாவை தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஆக்கிரமிக்கப்பட்ட இஸ்ரேல் ஆக்கி இருக்கிறனால அப்போ வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா எல்லா பக்கமும் பார்த்தா இஸ்ரேலாக இருந்துட்டு இருப்பாங்க. ஒரு பக்கம் என்ன இருக்காங்கன்னா எஜிப்ட் இருக்காங்க. அந்த பிலடெல்பியா பகுதியை தான் இப்போ வந்து இஸ்ரேல் பிடிச்சி அங்கே ஒட்டு மொத்தமாக எங்கள் கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துட்டோம்னு சொல்லிட்டு காட்டணும்னு நினைக்கிறாங்க. அப்படி பிடிச்சாலும் எந்த பிரயோஜனமும் இல்லை. அடியில் எல்லா வேலையும் நடந்துட்டு இருக்க போது மேலே இதுவரையும் ஒரு தடவை கூட ஆயுதம் வண்டி வந்துச்சு, நாங்கள் ஆயுதங்களை வந்து கைப்பற்றி இருக்கோம்லாம் சொல்லவே இல்லை. இத்தனை நாள் போரில் எல்லா ஆயுதங்களும் அடியில் தான் பங்கர் வழியாகத்தான் பரிமாற்றப்பட்டு கொண்டிருக்கிறனால அந்த பிலடெல்பியா பகுதி அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒன்றும் முக்கியமான பகுதியாக இல்லை அப்படிங்கிறதை தெரிந்து கொள்ளலாம். அது இல்லாமல் இன்னைக்கு ரொம்ப ஒரு நல்ல விஷயம்னா ஜபாலியா பகுதியிலேருந்து வெளியேறிட்டாங்க ஒட்டுமொத்தமாக. இவங்க எப்பயுமே என்ன பண்ணுவாங்க, உள்ளே வருவாங்க, 2 வாரத்துக்கு நல்லா வந்து தாக்கு பிடிச்சி சண்டை போட்டு பார்ப்பாங்க. அந்த 2 வாரத்தில் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ மண்ணை கவிட்டு இதுக்கு மேலே சமாளிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு வெளியேறிடுவாங்க. இதை நம்ம பல தடவை பார்த்துருக்கோம். இந்த தடவையும் ஜபாலியால் அப்படிதான் உள்ளே வந்தாங்க, 2 வாரம் கடுமையாக சண்டை போட்டாங்க. ஹமாஸும் அத்தனை கூட்டத்தையும் என்ன பண்ணாங்கன்னா ரஃபால ஒரு பக்கம் வந்து சண்டை போட்டாலும் வடக்குல வந்து அதிகமான வயத்தை வந்து குவிச்சு ஜபாலியால கடுமையான தாக்குதல் போச்சு. அதனுடைய விளைவாக இன்னைக்கு அவங்க வெளியேறிட்டாங்க. வெளியேறும் போது அந்த பைத்திய இராணுவம் என்ன பண்ணும் நமக்கு தெரியும். எப்படிலாம் மோசமாக நடந்து கொள்ள முடியுமோ அவங்களுடைய ஈகோவை காட்டுற மாதிரி தான் நடந்து கொள்வாங்க. இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்க, புல்டோசர் கொண்டு வந்து புதைக்கப்பட்ட நூற்றுக்கணக்கான உடல்களை எடுத்து வெளியே வீசிட்டு போயிருக்காங்க. இந்த மாதிரிலாம் யாருமே செய்ய மாட்டாங்க. இவங்கள வேற இதில் இராணுவம் வீரர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சிலர்லாம் நம்பிட்டு இருக்காங்க. எப்படிதான் வந்து இவங்களெல்லாம் நம்புறாங்கன்னு தெரியல. ஏன்னா வந்து இறந்து புதைக்கப்பட்ட உடல்களை எடுத்து வெளியே வீசிட்டு போகிறது, அவங்கள திருடிட்டு போய் உடல் உறுப்புகளை திருடுறது, இதெல்லாம் வந்து போரில் செய்யக்கூடிய காரியம் கிடையாது. ஏதோ கொள்ளையடிக்கிற கும்பல் வந்து செய்யக்கூடிய காரியம். இந்த மாதிரியான இயலாமையில தான் இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா அங்கே பொதுமக்கள் மீதும் வந்து தாக்குதல் செய்கிறாங்க. வராங்க, போராளிகள் கூட சமாளிக்க பார்க்குறாங்க, சமாளிக்கவே முடியல. என்ன பண்ணுறாங்கன்னா அந்த கோவத்தை வேற பக்கம் காட்டணுங்கிறதுக்காக பொதுமக்கள் மேலே காட்டிட்டு போயிடுறாங்க. பொதுமக்களே தாக்க முடியலன்னா இறந்தவர்கள் மேலே காட்டிட்டு போயிடுறாங்க, அங்கே இருக்கக்கூடிய கட்டிடங்கள் மேலே காட்டிட்டு போயிடுறாங்க. ஏதாவது ஒன்று செஞ்சு அவங்களுடைய இயலாமையை அவங்க தீர்த்துக்கிறாங்கன்னு தான் சொல்லணும். இன்னைக்கு அப்படி பைத்தியகாரத்தனமாக நூற்றுக்கணக்கான உடல்களை தூக்கி வெளியே வீசிட்டு ஒட்டு மொத்தமாக ஜபாலியாவை ஒப்படைத்து விட்டு வெளியேறியிருக்காங்க. இதே தான் இன்னும் சில நாட்களில் ரஃபாவிலையும் ஏற்பட போகுதுங்கிறது தான் ஆய்வாளர்கள் சொல்லி கொண்டே இருக்காங்க. ஆனால் அதே நேரத்தில் வான் தாக்குதல் பண்ணால் நிச்சயமாக பொதுமக்கள் இறக்க தான் செய்வாங்க. அதனால் நம்ம பொதுமக்கள் இறக்குறாங்களே என்ன பிரயோஜனம்னு சொல்லிட்டு நமக்கெல்லாம் சிலருக்கு ஒரு கடுப்பாக இருக்குதா செய்யுது. ஆனால் காரணம் என்னென்னா, அவர்கள் போராளிகள் கூட சண்டை போடுறது இல்லையே, வான்வெளி தாக்குதல் தானே பண்ணுறாங்க. வான்வெளி தாக்குதல் பண்ணால் நிச்சயமாக பொதுமக்கள் இறப்பாங்க. அவங்க வான்வெளி தாக்குதல் மட்டும் பண்ணாமல் இருந்தாங்கன்னா இந்த போரில் அவர்களை விட தோல்வியுற்றவர்கள் வேற யாருமே இல்லை, வெறும் இழப்பை மட்டுமே சந்திச்சிருப்பாங்க. ஆனால் அந்த வான்வெளி தாக்குதல் என்ன பண்ணுதுன்னா பொதுமக்களையும் சேர்த்தி கொள்ளுது. அது வந்து ரொம்பவே வேதனையான நிகழ்வாக இருந்து கொண்டிருக்கு. இதெல்லாம் தான் இன்னைக்கு வந்த முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில் இன்னும் சில தகவல்களை பார்க்கலாம். தொடர்ந்து நம்மளோடு இணைந்திருங்கள்.